அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது new creation 21.5 channel. இருப்பதை வைத்து சிறப்பான வாழ்க்கை. என்னடா இது வீடியோ ரொம்ப நாளாக ஆளாக்கானோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. அதுக்கான காரணம் நான் இப்போ சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு மாதத்தோட வீடியோக்களை நான் உங்களுக்கு ஒரே கோர்வையாக உங்களுக்கு சேர்த்து கொடுத்துருக்கோம். இதெல்லாம் எதுக்குங்க அப்படி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். பட் இதை தான் எங்களால் முடிஞ்சது இப்போதைக்கு. இப்போ பார்த்தீங்களா, க்ளோரி ஒரு ட்ரௌசர் க்ளோரிக்கு ஜோசப் கையில் கொடுத்தது பார்த்தீங்களா, அந்த ட்ரௌசர் மாதிரி தான் இந்த வீடியோவும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எடிட் பண்ணி அதை உங்கள் கையில் கொடுத்துருக்கோம். அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தான் எங்களுக்கு சொல்லணும். இந்த வீடியோவில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்க, ஆண்டி நானும் பார்த்தீங்கன்னா ஒரு ரோட்டில் ஒரு பைக்கில் நின்றுருப்போம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதமாக நாங்கள் வீடு காலி பண்ணுறதும் வீடு தேடுறதும் அதே போயிட்டு இருந்ததுங்க வாழ்க்கை ஃபுல்லாக. அது இங்கே ஆரம்பிச்சிருந்துங்க இந்த பயணம். இங்கே பாருங்கள், ஒருத்தன் படுத்துட்டு இருக்கான்ல, அவன் தலையில் முடி இருக்கா? ஆனால் இப்போ அவன் தலையில் முடி இல்லை, அவன் மொட்டை அடிச்சாச்சு. அந்த வீடியோ நீங்களாம் பார்த்துருப்பீங்க, ஜோசப் இவாஞ்சலி சேனலில் பார்த்துருப்பீங்க. பட் எங்களோட சேனலை நீங்கள் பார்க்கணும்ல. இவனுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக பல இடத்துல ஏறி இறங்கணுங்க. நீங்கள் வேறு, குழந்தைங்க மொட்டை அடிக்கிறதுலாம் பைத்தியம் பிடிக்கிற ஒரு செயல். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கூட்டு போய் ஈஸியாக மொட்டை அடிச்சுட்டு கூட்டு வந்துடுவாங்க. அப்படி தான் இருந்தது. இப்போவும் பார்த்தீங்கன்னா இந்துஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒரு கோயிலுக்கு போனோமா, மொட்டை அடித்தோமா, தூக்கிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. பட் இருக்கிறதுலே மோசமாக மாட்டிக்கிட்டது பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டின்ஸ் தான். ஏன்னா குழந்தைங்க எப்படி இருந்தாலும் மொட்டை அடிச்சு தான் ஆகணும். கோயிலுக்கெல்லாம் போய் மொட்டை அடிக்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்க வேளாங்கண்ணிக்கெலாம் போய் மொட்டை அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் பெண்டிகாஸ்டல் கிறிஸ்டின்ங்கிறதுனால நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேளாங்கண்ணிக்கெலாம் போக மாட்டோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பார்பர் ஷாப்புக்கு தூக்கிட்டு போனோம். ஒரு 15 பார்பர் ஷாப் கிட்டே நான் கேட்ட விசாரித்தேங்க. எல்லா இடத்துலையுமே சரி சொன்னாங்க, குழந்தையா நோ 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 சொல்லிட்டாங்க. அப்புறமா இன்ஸ்டாகிராமில் யூடியூப்லலாம் சர்ச் பண்ணி பார்க்கும்போது நம்ம இஐ, அதாவது எக்ஸ்பிரஸ் அவென்யூ ராயப்பேட்டையில் இருக்குல்ல, அங்கே சொன்னாங்க குழந்தைங்களா கூட்டு வாங்க, நாங்கள் உங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம்லாம் பண்ணாங்க. ஃபோன் போட்டால் எடுக்கவே இல்லைங்க, ரெஸ்பான்ஸும் இல்லை, ஒன்றும் இல்லை. சரி ஓகே எடுக்கலை பரவாயில்ல, அங்கே போனால் இருக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், மேப்பெல்லாம் விசாரித்து அந்த நம்பரை பிடிச்சி கால் பண்ணால் தான் தெரியுது அப்படி ஒரு ஷாப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்ணா நகரில் இது ஒரு ஷாப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன். அவங்க சொன்னாங்க 3 வயசு 4 வயசு குழந்தைங்க தாங்க பண்ணுவோம். ஏன்னா சின்ன குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அது அடம் பிடிக்கும், கொஞ்சம் அப்படி எப்படி பண்ணிச்சு ஏதாவது எசக்கு பசக்கு ஆகி போச்சுன்னா அந்த பொறுப்பெல்லாம் நாங்கள் எடுத்துக்க முடியாது, இது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் எங்களோட பழைய வீடு இருக்குல்ல, அந்த இடத்துக்கு ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. நான் கூட அங்கே தான் போயிட்டு பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் வெட்டிட்டு இருந்தேன். அங்கே போய் விசாரித்தேன். அப்போ தான் சொன்னாங்க, மேலே பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கும் சின்ன குழந்தைங்களுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு ஷாப் இருக்குது. ஷாப்னா பார்பர் ஷாப், சலூன்னு வச்சுங்களேன், மேலே இருக்குது. அங்கே போனீங்கன்னா எல்லாமே பண்ணுறாங்க, குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அருமையாக அந்த பொண்ணு அடிச்சதுங்க. உண்மையாக சொல்லட்டுமா, அந்த பொண்ணு ஒரு நேபாளி பொண்ணு, அட்டகாசமாக மொட்டை அடிச்சு விட்டுருச்சு பப்புளுக்கு பிடிச்சி.
மிச்ச பேர் இருந்தால் கூட திணறி இருப்பாங்க. அழகாக பிடிச்சி மிஷினில் அடிச்சிச்சு. அந்த பாப்பாவுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிக்கிறேன். ப்ளஸ் இந்த கடையில் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே ஒரு பொட்டிக் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நெயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெடிக்யூர் பண்ணுறாங்க கால் நகத்துக்கு. அப்புறம் கையில் நகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் டிசைனிங்னா நெயில் டிசைனிங், சாரி தப்பு தப்பாக சொல்கிறேன். ஆனால் நான் பார்த்தேன் நெயில் டிசைனிங் பண்ணுறாங்க. ஸ்டார்டிங் 20 ருபீஸ்னு போட்டுருந்துச்சு. நான் பார்த்தேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் ஐடியா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அட்ரஸ் தரேன், போய் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்காக தான் இருக்கும். மேக்ஸிமம் மாதவரம் சைடு இருக்கிறவங்க நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். பாப்பா பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சோன்னா அழுது அழுது ரொம்ப டயர்டாகிட்டான். எனக்கு கண்டிப்பாக தெரியும் வீட்டுக்கு போனால் தூங்கிடுவான்னு. பட் நானும் டயர்டாகி தூங்கிட்டேன். கிட்டத்தட்ட தூக்கம் வந்துச்சு எனக்கு. நான் சொன்னேன், குளோரி நான் கொஞ்சம் நேரம் தூங்குறேன் குளோரியா, நான் விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தேன். பாப்பாவை வேறு குளிக்க வைக்கணும்ல, அதனால் தண்ணி சூடு பண்ணிட்டு இருந்தாங்க. தண்ணி சூடு பண்ணி அவரை குளிப்பாட்டி அவரை ஃப்ரெஷ் ஆக்கிட்டு நல்லா அழவிட்டு அழவிட்டு டயர்டாகிட்டார். அதனால ஃப்ரெஷ் ஆக்கிட்டாங்க. நீங்கள் இப்போ பார்க்குறதெல்லாம் பழைய வீடுங்க. இந்த பழைய வீடெல்லாம் நாங்கள் காலி பண்ணி ரெண்டு பேரும் புது வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம் பாருங்களேன். அது நாங்கள் மொட்டை அடிச்சதுக்கப்புறமா ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டு கொஞ்சம் எங்களால் எங்கள் கையில் இருந்த காசுக்கு என்ன சாப்பிட முடியுமோ, பிரம்மாண்டமெல்லாம் இல்லை, அழகாக 3 பேர் மட்டும் சும்மா சாப்பிட்டுட்டு அப்படியே அங்கிள்கிட்ட வந்து போய் காட்டணும். பாருங்கள், உங்கள் பேரன் பாருங்க மொட்டை அடிச்சுட்டு வந்துக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மொட்டை அடிச்சுட்டு வந்துட்டு ஏதோ வில்ல மாரி நினச்சிட்டான் முழுதாவன். நம்ம வில்லன் ஆகிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டானான்னு தெரில. துப்பாக்கி எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தரையும் சுட ஆரம்பிச்சிட்டான் பயங்கரமாக. அடிக்கடி விளையாடுவான். பட் என்னமோ மொட்டை அடிச்சவொன்னே அவருக்கு ரொம்ப தைரியம் வந்துச்சு. அப்புறம் எல்லோரும் சுட ஆரம்பிச்சிட்டான். எல்லோரையும் போயிட்டு டப்பு டப்புன்னு அடிச்சிட்டு இருந்தான். வீட்டில் பல்லி வந்துச்சுன்னு வச்சுங்க, பல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த துப்பாக்கி வச்சு சுட்டுட்டு இருப்பான். சுட போகிறான் சுட போகிறாங்க பாருங்கள், என்னை போட்டு அந்த அடி அடிக்கிறான். இவங்க வீடு காலி பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலி ரெண்டுமே தனித்தனியாக போயிடுச்சுங்க. எங்கள் மாமனார் மாமியார் ஒரு வீட்டுக்கு போயிட்டாங்க. ஜோசப் இவாஞ்சலி பாப்பா ஒரு வீட்டுக்கு போயிட்டாங்க. எங்களால் பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டு பேரையும் போய் அடிக்கடி பார்க்கவும் முடியல. இப்போ அங்கிள் ஆண்டி பார்க்கணுன்னா வாரத்தில் ஒரு வாட்டி தான் போக முடியுது. ஜோசப் இவாஞ்சலியே பார்க்கவே இல்லை. ஒரு நாள் போனோம், ஒரு 2 டேஸ் போயிருப்பேன்னு வச்சுங்களேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு 4-5 வாட்டி வீட்டுக்கு போகும்போது அவங்க இல்லை, வீடு பூட்டியே இருந்தது. ஏன்னா ஜோசப் வேலைக்கு போயிடுறான், பாப்பாவும் இவாஞ்சலியும் அவங்க அம்மா வீட்டுக்கு அடிக்கடி போயிடுறாங்க. அந்த சைடு போயிடுறதுனால என்னால் எதுவும் பண்ண முடியல. ஏன்னா அவங்களுக்கு ப்ராப்பராக இப்போ கேஸ் இல்லை வீட்டில், அவங்களுக்கு சமைக்கிறதுக்கும் டக்குன்னு கேஸ் இல்லை. ஏன்னா இப்போ தான் போயிருக்காங்க, அவங்களுக்கும் அடிப்படை தேவை நிறைய இருக்கலாம். நாங்களாம் இந்த கஷ்டம்லாம் நாங்கள் பட்டிருக்கிறோம். நாங்கள் கல்யாணம் ஆகி நாங்கள் தனியாக போகும்போது ஏகப்பட்ட கஷ்டப்பட்டுருக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு நாங்கள் எலக்ட்ரிக் ஸ்டவ்வே வச்சு நாங்கள் சமைச்சிட்டு இருந்தோம். நிறைய பேர் எங்களை கமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு கேஸ் புக் பண்ணி பண்ணுங்கள், கேஸ் புக் பண்ணி பண்ணுங்க. கையில் காசு இல்லை. அப்போது யார்கிட்ட போய் நான் சொல்கிறது, யார்கிட்ட சொல்ல, அமைதியாக விட்டோம். சரிங்க ஓகே கண்டிப்பாக பண்ணுறோன்னு. இப்போ வந்து நாங்கள் சில சமயம் சொல்கிறோம் என் கையில் பைசா இல்லைன்னு. அதே நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க. என்ன சொல்கிறாங்க, நீங்கள் இல்லை இல்லைன்னு சொல்கிறீங்க. இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்லணும், இல்லாததை இல்லைன்னு சொல்கிறது தான் நல்லது. அதுதான் நான் எப்பவுமே சொல்லுவேன். இங்கே இப்போ ஒரு வத்தல் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த வத்தல் பார்த்தீங்கன்னா அபிலாஷ் அக்கான்னு ஒருத்தங்க இருக்காங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் மூலமாக நல்ல ஃப்ரெண்டு அக்கா.
அக்காவோட அம்மா வந்து டீச்சர். அவங்க வந்து பார்த்திங்கன்னா வத்தலும் பார்த்திங்கன்னா போடுறாங்க. நிறைய விதமான வத்தல் போடுறாங்க. இந்த வத்தல் பேர்லாம் எனக்கு தெரில. அவங்க வந்து அவங்க வத்தல் போடுறதுல கொஞ்சம் சாம்பிள் கொடுத்துட்டாங்க. நாங்கள் தான் கொஞ்சம் தீச்சிட்டோம். அதாவது நான் தான் பண்ணேன், அவங்க தீச்சிட்டோம். பட்டு டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது, செம்ம சூப்பராக இருந்தது. இந்த வீடியோவில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வசனம் பார்த்துருப்பீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா க்ளோரி எப்போவுமே பார்த்திங்கன்னா மதியம் கிளாஸ் முடிச்சுட்டு லஞ்சுக்கு போகும். அதாவது கிளாஸோட லஞ்ச் பிரேக், அந்த பிரேக்கில் வந்து நடந்து அவங்க அத்தை வீட்டுக்கு போய் சாப்பிட்டு திருப்பி வீட்டுக்கு வரும். அந்த கேப்பில் அந்த வசனம் தினமும் ஒரு வசனம் படிக்கும், படிச்சுட்டு வருவாங்க. அந்த அம்மா வந்துட்டு இன்றைக்கி அந்த வசனம் போட்டுருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. 3 மாதத்துக்கு பார்த்திங்கன்னா க்ளோரி கிளாஸ் இருக்குங்க. 3 மாதத்துக்கு என்னால் எவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ண முடியுமோ அந்த ஹெல்ப்பை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நான் ஒரு சின்ன கணக்கு வழக்கு சொல்ல போகிறேன். இது என்ன கணக்கு வழக்குன்னா என்னோடய குடும்ப கதை, அதை சொல்கிறேன் பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டரில் வண்டி ஓட்டுறேங்க. காலையில் ஒரு க்ளோரியை போயிட்டு கொண்டு போயிட்டு விட்டுட்டு வேலைக்கு போயிட்டேன்னா என்னால் ஒரு நாளைக்கு ஒரு 600 ரூபா 700 ரூபா சம்பாதிக்க முடியும், அவ்வளோதான். ஏன்னா பெட்ரோல் அதெல்லாம் போக. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் வண்டி ரிப்பேர் ஆகிடுது, அப்புறம் மழை பெஞ்சது, ரோடெல்லாம் பார்த்தீங்களா இந்த நிலைமையில தான் இருக்குது. இப்படி தான் ஃபேமிலி போயிட்டுருக்கு. ஒரு 3 மாதத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்படணும். இப்போ க்ளோரிக்கும் பார்த்தீங்கன்னா பெருசாக வருமானம் இல்லை, எங்களுக்கு யூடியூப்லேயும் வருமானம் கிடையாது. ஏன்னா அந்த வீடியோ நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு தெரியல. என்னை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு அதை சொல்கிறேன், ஓகேங்களா? என்னால் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 600 700 சம்பாதிக்க முடியுது. கடன் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், நான் சொல்கிறேன் பாருங்கள், எனக்கு நாங்கள் தான் ராஜா, அந்த மாதிரி வாழ்ந்துட்டு போய்டுவோம். இந்த கடன் வட்டி அதில் கொஞ்சம் நாங்கள் மாட்டிக்கிட்டோம். எப்போ கடனில் மாட்டினோம்? அங்கிள் கால் உடஞ்சிருக்கும் போது சில இடத்துல நாங்கள் வந்து கடன் வாங்கிட்டோம். நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு 1.5 லட்சம் வந்துச்சுன்னு கூட வச்சுங்களேன். ஆனால் செலவு பார்த்திங்கன்னா 2 lakhsக்கு மேலே போயிடுச்சு. அதனால் எங்களுக்கு அது கஷ்டமாயிருச்சு. இதெல்லாம் பழைய கதை, எங்களை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நாங்கள் ஏன் கடனில் மாட்டினோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஆகஸ்ட் 15 பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அது வந்து போயிட்டுருக்கு. அப்போ வந்து இந்த கும்பல் வந்து போச்சு. நானும் போனேன் இந்த கும்பலோடு சேர்ந்து. ஏன் இந்த கும்பல் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஆங்கிலோ இண்டியன் மாதிரி இருப்பாங்க. அங்கே போகிறவங்களாம் கேட்பாங்க, நீங்கள் ஆங்கிலோடியனா, நீங்கள் ஆங்கிலோடியனா? ஏன்னா எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. இப்போ இவாஞ்சலியும் அப்படி தான் இருக்கும், இவனை சொல்லவே தேவையில்ல. க்ளோரியும் அப்படி தான் இருக்குமா. இப்போ நான் மட்டும் வித்தியாசமாக இருப்பேன். அதனால் இவங்க வீடு வந்து வாடகைக்கு போகும்போது கூட அந்த வாடகை ஹவுஸ் ஓனர் வந்து கேட்டு இருந்தாங்க, நீங்கள் ஆங்கிலோ இண்டியன் ஆங்கிலோ இண்டியன் கேட்டிருந்தாங்க. க்ளோரி பல வாட்டி சொல்லிச்சு நான் ஆங்கிலோ இண்டியன் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் திருப்பி திருப்பி கேட்டிருந்தாங்க. ஆனால் என்னை ஒரு வார்த்தை கூட கேட்கல. அப்போ தான் தெரிஞ்சுது நம்ம எந்த ஆங்கிளில் ஆங்கிலோ இண்டியன் பேர் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ க்ளோரியோட கிளாஸ் பார்த்தீங்கன்னா இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானதுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதை நடத்துது. அதனால் இவங்க வந்து இவங்களோட வழக்கம்லாம் வேறு மாதிரி இருக்கும். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் வாய்ஸ் ஒரு கொடுத்துட்ருக்கேன் இந்த டேட்டில் கூட க்ளோரிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நரேந்திர மோடி ஐயாவுக்கு வந்து பிறந்தநாள் இன்றைக்கி. அதனால் ஒரு வாக்கு கொடுத்தாங்களாம், அதாவது உறுதிமொழி எடுத்திருக்காங்க. அதை வந்து க்ளோரி வந்து உங்களுக்கு இப்போ சொல்லும்.
சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கனால நாங்கள் ஒரு முந்தா நேற்று நினைக்கிறேன், அப்போ வந்து ஹிந்தி டே வந்து செலப்ரேஷன் பண்ணோம். அதுக்கு அடுத்தது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரதமர் மோடி ஐயாவுக்கு பர்த்டேனால என்ன உறுதிமொழி எடுக்க வச்சாங்கன்னா, நம்ம வந்து வெளிநாட்டு பொருட்களை வந்து வாங்கக்கூடாது, நம்மளுடைய காதி அந்த பொருட்கள் எல்லாமே வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு உறுதிமொழி எடுக்க சொன்னாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் நான் எந்த மாதிரி பொருள் வந்து நான் ரொம்ப யூஸ் பண்ணுவேன்ட்டு. ஏன்னா நான் ஃபுல்லாகவே ட்ரெடிஷ்னல் பொருள் தான் வந்து யூஸ் பண்ணுவேன். நம்ம வீட்டில் வந்து ஓலை பொருள், மண், அதுக்கு அடுத்தது கையால் செஞ்ச மர பொருட்கள்லாம் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம்ல, அதெல்லாமே தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு உறுதிமொழி எடுக்க சொன்னது எனக்கு ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம நாலா பக்கமும் நம்ம தான் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுறாங்கன்னா, நம்ம அமெரிக்கா இருக்கிற நம்ம ட்ரம்ப்பும் விட மாட்டேங்கிறாரு நம்மளை, அவரும் நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாரு.
இப்போ வெளிநாட்டு பொருட்கள் தான் நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்கிறது, வெளிநாட்டு பொருட்கள் வாங்கக்கூடாது வாங்கணும் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே சாத்தியப்படுமா?
சாத்தியப்படாது.
சாத்தியப்படாது. ஏன் சாத்தியப்படாதுன்னா, முக்கால்வாசி வெளிநாட்டுலேருந்து வாங்குவாங்க.
ஆமாம், இந்த தையல் மிஷின் பார்க்குறோம், இது கூட வெளிநாட்டு கண்டுபிடிப்பு தான்.
சில பொருட்கள்லாம் இங்கே இல்லை. இல்லை, இப்போ ஃபோனே எடுத்துக்க, இந்தியா மேனுஃபேக்சரிங்னாலே பயப்படுறாங்க.
ம்.
நிறைய பொருட்கள் இப்போ பைக்கு
ஆமாம்.
நூல் போட்டு தச்சு காட்டுவாங்களா?
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வாங்குறதுக்கு ஒரு மவுசு, வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறதுக்கு ஒரு மவுஸ்.
ம்.
இப்போ சும்மா இவர் சொல்லி வேணா நிறுத்திக்க வேண்டியதானே, இவரு நிறுத்த முடியுமா?
வீட்டில் போய் நல்லா தைக்கலாம்னா
ம்.
அவர்கிட்ட உரிமை இருக்குது, நிறுத்த முடியுமா? வந்து நிறுத்த முடியாது. பட் நம்ம முயற்சி செய்யலாம்.
ம்.
வெளிநாட்டு பொருட்கள் அதிகமாக மவுசு நம்ம வளர்த்துக்காம நம்ம உள்நாட்டு பொருட்கள் யூஸ் பண்ணலாம்.
மிஷின் ஆயில் ஒன்று வாங்கிக்கோங்கம்மா.
அதாவது அது யார் தெரியுமா பண்ண, அதை ராயலாக இருக்கிறாங்க பார்த்தியா, அவங்க பண்ணணும்.
ம்.
இந்த நாய் வளர்க்குறாங்க பாரு, 50,000 ரூபாய்க்கு நாய் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணாங்க இந்த நாய், அவங்க வேணா அதை பண்ணலாம்.
ம். ம். ம்.
நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு படாத பாடு படுறோம். நம்மளுக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
உறுதிமொழி எடுத்தோமா, ஓரம் போய் உக்காந்தோமா, அதோடு நம்ம வேலையை முடிச்சுக்கணும்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஆண்டி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஆண்டி வந்து ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தோம். அன்றைக்கி வந்து எடுத்த கிளிப்பிங் தான். நான் யாரையும் காட்டல, பாப்பா மட்டும் தான் காட்டியிருக்கேன். இது இன்னொரு நாள் போனோம், அதே ஹோட்டல் தான். அந்த ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இப்போது நான் ஒரு நாள் உங்களுக்கு அந்த ஹோட்டலை பற்றி நல்ல ஒரு ரிவ்யூ கொடுக்குறேன்.
அது இப்போதாங்க ஃபேமஸ். ஆனால் நம்ம 4 வருஷத்துக்கு முன்னாடியே போட்டோம். அது யாரும் பார்க்க மாட்டாங்க.
4 வருஷத்துக்கு நம்ம வந்து அட்வான்ஸாக நம்ம வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் போட்டோம்.
அது ரொம்ப
இப்போ நம்மளை பற்றி நம்மளை யாருக்கும் தெரில.
ம்.
ரெகுலராக பார்க்குறவங்கள சில பேருக்கு தெரியும்.
ம்.
ஏன் அவங்களாம் ரெகுலராக பார்க்குறான்னு தெரியுமா? நமக்குள்ளே ஒன்று இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஒரு ஆறா இருக்குது.
ம்.
பட் இப்போ அது தூங்கிட்டு இருக்கு, செத்து போயில்ல, தூங்கிட்டு இருக்கு.
ம்.
ஒரு நாள் முழிக்கும், அதுக்காக வெயிட்டிங். இங்கே பாரு, இது என்னம்மா இது?
இது நீங்கள் தான் ஆட் பண்ணீங்க. எனக்கே டக்குன்னு யாருன்னே தெரியல எனக்கு. அப்புறமா பார்த்தா எங்களுடைய குருவுடைய கை.
குருவா?
ஆமாம், மேமுடைய கை அது. எம்ப்ராய்டிங் வந்து மேம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஏய், குருன்னா உங்கள் டீச்சரா? நான் குருன்னா நான் உங்கள் மாமா பையன் குருன்னு வச்சு.
ஆமாம். ஐயோ பாருங்க மழை எப்படி பெய்யுது.
பொதுவாக பார்த்தீங்கன்னா க்ளோரி நான் கிளாஸில் விடும் போதெல்லாம் நிறைய டைம் மழையில் மாட்டிப்பேன். நான் சொன்னேன்ல உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் வேலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. வண்டி ஓட்டிட்டு இந்த பார்சல் கொண்டு போகிறதுனால எங்களுக்கு வேலையே இல்லை, வருமானத்தை ரொம்ப அடிபட்டேன்.
ஆன்ட்டி ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் ஆன்ட்டி பேர் சொல்லக்கூடாது சொல்லிட்டாங்க. யூடியூப் மூலமாக தான் எங்களுக்கு ஆன்ட்டி ஃப்ரெண்டு. ஓகேவா? ஆன்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆப்பிள் ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா வீட்டுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று. அந்த மாதிரி கொய்யாக்கா 2 பாக்ஸ்.
ரெண்டுனா ரெண்டு பாக்ஸா? ஆ,
இது பேரிக்காவா வால்பெரியா?
பேரிக்காய் தான்.
பேரிக்கா
ம்,
தெரியல எங்களுக்கு, பேரிக்கா தான் நினைக்கிறேன். அப்புறமா டிராகன் ஃப்ரூட். இது சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன், தைராய்டு இருந்தா.
அப்படியா?
இதுவா? ஆனால் ரத்தம் இன்க்ரீஸ் பண்ணால் அது சாப்பிட சொன்னாங்க. அதுக்கப்புறமா பருப்பு, சீனி, அப்புறமா பாமாயில் ஒரு 3 லிட்டர் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க ஆண்டி. அப்புறமா உங்களுக்கு இன்னொன்று காட்டுற பாருங்க, க்யூட்டான கீச்செயின். எங்கள் மேம் சொன்னாங்க, டெய்லர் மேம், டெய்லரிங் மேம், அவங்க சொன்னாங்க இதெல்லாம் நம்மளே செய்வோம்டி அப்படின்னு சொன்னாங்க.
ம்,
இந்த மாதிரி பொம்மை
செஞ்சு 10 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா? ஆ,
கீச்செயின் அழகா இருக்கா? இது ஒன்று ஆண்டி கிஃப்ட் கொடுத்தாங்க. என் பின்னாடி
நீங்கள் செஞ்சீங்கன்னா 10 ரூபா தான் போகிறோம்.
வசனம் இருக்கு பார்த்தீங்களா, தெரியுதா அங்க?
ஆ, தெரியுது.
நீங்கள் குலதெய்வத்தை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது என் பர்த்டே கிஃப்ட்.
ம்
அது அடுத்தது 2 கார்ன், சோளம், அப்புறமா கீச்செயின். கீச்செயின் தான் ஆண்டி நிறைய எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. அந்த டப்பா அங்கே இருக்கு பாருங்க, அதை எடுங்க. அப்புறம் அங்கே பாருங்க, வீடு மாதிரி ஒரு கீச்செயின் இருக்கு பாருங்க, தெரியுதா?
ம், தெரியுது.
கண்ணு தெரியுதா மம்மியா?
ஆ, தெரியுது, வீடு மாதிரி
அது அப்புறம் இங்கே பாருங்க, இந்த கீச்செயின் நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
ஸ்மைல் 2 தொங்குது. பாக்ஸில் போட்டு ஆண்டி கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க கிஃப்டாக.
இப்போ நீங்கள் பார்த்த பழங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நான் தான் சாப்பிட்டேன். க்ளோரி ரொம்ப கம்மியாக தான் சாப்பிட்டுச்சு. க்ளோரிக்கு ஒரு வேலை, தினமும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் தைச்சிட்டு வந்துட்டு இது மாதிரி அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டே இருக்கும். ஆனால் இத்தனை வருஷத்துக்கு இந்த அம்மா வந்து இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க போகிறாங்கன்னு தான் எனக்கு தெரில. அதே டைமில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சர்ச்சுக்கு போகிறதுலையும் கரெக்டாக நம்ம அந்த டைமெல்லாம் ஒதுக்கிட்டு இருந்தோம். நைட் ப்ரேயராக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் மேன் ப்ரேயராக இருந்தாலும் சரி, நார்மலாக சர்ச்சுக்கு வந்து போகும்போது இப்போ நிறைய பேருக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருக்குது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போனோமா அதோட அவ்வளோதான், சர்ச்சுக்கு நமக்கு எந்த தொடர்பும் இல்லாத மாதிரி இருந்துப்பாங்க. சில பேர் அதை நல்லதுன்னு சொல்லுவாங்க. பா நம்ம ஒரு நாள் சர்ச்சுக்கு போனால் போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. பட் எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ஏன்னா நம்ம ஆதி சபையெல்லாம் எப்படி இருந்ததுன்னா, சபையிலிருந்து தான் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மிச்ச இடங்கள்லாம் போனாங்க. எப்படின்னா அவங்களுக்குலாம் வீடு இருக்கும், அவங்க கூடுறது ஒரு சபையாக இருக்கும். அங்கேருந்து வேலைகளுக்கு போயிட்டு அவங்க வேலைகள் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஆண்டவரோடு நம்மளோட ஒரு கனெக்ட் இருந்தது. காலப்போக்கில் எல்லாம் மாறி போச்சு.
எங்களுக்கு என்னமோ எங்களை சார்ஜ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு இடம் தேவைப்படுது, அது சர்ச்சு, அவ்வளோதான். எப்படி காலைல மொபைலை சார்ஜ் பண்ணுறோமோ அது போல் வாரத்துக்கு 3 நாள் நம்மளை சார்ஜ் பண்ணிகிட்டே இருப்போம். எத்தனை நாள் நடக்குதோ பார்ப்போம். ஜோசப் கூட சில சமயம் சொல்லுவான், குளோரிகிட்ட சொல்லிக்கிறான்னு நினைக்கிறேன், நான் வந்து சர்ச்சுக்கு போகாமல் அழிஞ்சிட்டேன், நீ சர்ச்சுக்கு போய் அழிஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி குளோரிகிட்ட சொல்லியிருக்கிறான்.
சர்ச்சுக்கு வந்து போகணுங்க, டைம் இருக்கும் போதெல்லாம் போயிடலாம். நான் வந்து நிறைய பேர் எங்களை கேட்பாங்க, நீங்கள் வந்து ஒரு ஃபுல் டைம் வேலைக்கு போகலாம்ல, ஃபுல் டைமுக்கு போனாலும் அதே சேலரி தான், நாங்கள் பார்க்குற வேலைக்கும் அதே சேலரி தான் நமக்கு தராங்க.
இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நான் வேலை விசாரித்தேன். அந்த வேலை பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய் சொன்னாங்க. இஎஸ்சி பிஎஃப்லாம் பிடிச்ச போக 13,000 சில்லறை கையில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Monday to Saturday work. இப்போது எனக்கு இருக்கிற தேவைக்கு நான் கண்டிப்பாக அந்த வேலைக்கு போக முடியாது. நான் கூட ஒரு நிமிஷம் போயிடலாமா அப்படின்னு பார்த்தேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு இன்னொரு கிளிப்பிங் ஒன்று காட்டுற பாருங்க. இது வண்டி பார்த்தீங்கன்னா டயர் மாற்றினது, ப்ளஸ் அதுக்கப்புறம் வண்டி பார்த்தீங்கன்னா 3 வாட்டி ரிப்பேர் ஆகி போச்சு. இப்போ நான் வண்டியில் தான் நம்ம வேலை செய்கிறதுனால 3 வாட்டி ரிப்பேர் ஆகிடுச்சு. நான் சர்வீஸ் சென்டர் கொண்டு போகும்போதெல்லாம் 2,500 ரூபா, 1,500 ரூபா, 400 ரூபா, 600 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சில்லற சில்லற இந்த மாதம் மட்டுமே எனக்கு 5,800 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டேன். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கடனை வாங்கி செலவு பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து எனக்கு ரெகுலர் நடந்துகிட்ருக்கு. அந்த டைமில் வந்து நான் வேலைக்கு போயிடலாமான்னு யோசிப்பேன். சே அமைதியாக வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போதைக்கு நம்மளால் வேலைக்கு போக முடியாது. ஏன்னா நம்ம பண்ணி வச்சிருக்க சம்பவம் அப்படி. எப்படின்னா சில இடங்களுக்கு கமிட்மெண்ட் கொடுத்து வச்சிட்டோம், கடனை வாங்கிட்டோம், கடன் கட்டணும், வீட்டு வாடகை கட்டணும். அந்த கமிட்மெண்ட்லாம் வச்சுக்கிட்டு நம்ம கண்டிப்பாக வேலைக்கு போக முடியாது. இப்போ ஜோசப் சொன்ன மாதிரி தான். ஜோசப் சொன்னான், அந்த கார் அடிபட்டிருக்கும் போது ஜோசப்போட நிலமை எப்படி இருந்துச்சுன்னா, எல்லாரும் சொன்னாங்க அந்த காரை நீ அப்படியே கொடுத்துட்டு ஒரு வேலைக்கு போயிடு அப்படின்னு சொல்லிட்டு. பட் பண்ண முடியாது. ஏன்னா அவன் 2 lakhs already கடன் ஆகிட்டான். இப்போது அந்த காரை அவன் மெயின்டைன் பண்ணி அதில் வருமானத்தை எடுத்தால் தான் அவனால் ஃபேமிலி ரன் பண்ண முடியும். பட் இந்த கடன்லேருந்து எல்லாத்துலேருந்து வெளியே வந்து ஒரு லைஃப் ஸ்டைலை செட் பண்ண முடியும். அது கரெக்டான முடிவு. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆண்டவர் உதவி செய்யணும். எனக்கும் அதே நிலமை தான். கண்டிப்பாக நம்மளுக்கு ஆண்டவர் உதவி செய்யணும். இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா இந்த தையல் மிஷினோட நிலமை இதுதாங்க. குளோரிக்கு பார்த்தீங்கன்னா அந்த 15ஆம் தேதி நீங்கள் பார்த்தீங்களே கொடி ஏற்றுனாங்களே, அந்த கொடி ஏற்றின உடனே அப்படியே கூப்பிட்டு போயிட்டு அந்த மிஷினை ரெடி பண்ணி கொடுத்துருந்தால அங்கேருந்து வாங்கிட்டு வந்து நான் உடனே உனக்கு செட் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னேன். ஆனால் வந்து அப்போ நான் செட் பண்ணல. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழிச்சு தான் பார்த்தீங்கன்னா இது மேலே ஒரு ஷீட்டை அழகாக ஒட்டி அதை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக சூப்பராக ஒரு கட்டிங் பண்ணி அதை ஒட்டி தையல் மிஷினை வச்சு செட் பண்ணேன். பபுளு ஒரு 3 நாள் வந்தான், பின்னாடி வந்து கிழிச்சிட்டான். கிழிச்சிட்டு சிரிச்சுன்னு இருந்தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சோளங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வி ஆண்டி தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. 3-4 சோளம் கொடுத்துருந்தாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, க்ளோரி சோளம் சாப்பிடக்கூடாது. நானும் ஒரு 4 நாள் அப்படியே தான் வச்சுட்டு இருந்தேன். க்ளோரி சொல்லிட்டே இருந்தது, தயவுசெய்து சோளத்தை எடுத்து அவிச்சு சாப்பிட்ருங்க அவிச்சு சாப்பிட்ருங்க சொல்லிட்டு. அப்புறம் வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் அவிச்சு நான் மட்டுமே சாப்பிட்டேன். ஜாலியாக சாப்பிட்டேன். ஏன்னா வழக்கமாக க்ளோரி தான் சோளத்துக்கு சண்டையாக போடும். வாங்கிட்டு வந்து செஞ்சுட்டு எனக்கு கொஞ்சோண்டு கொடுத்துட்டு அமைதியாக ஏமாற்றும். க்ளோரிக்கு இந்த சோளம்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி யார் சந்தோஷப்பட்டாங்களோ இல்லையோ, நான் தான் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா அந்த அம்மா விட்டு இது எல்லாமே எனக்கு தான் கிடச்சிது.
இதை மட்டும் சொன்னாரே, எனக்கு நிறைய விஷயம் பிடிக்காது, அதெல்லாம் சாம் தான் சாப்பிடுவார். எனக்கு பிடிச்ச விஷயத்தை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுங்கன்னா விட்டு கொடுக்க மாட்டார். அப்படிதாங்க அவர் சொல்லிட்டு இருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டு மாடியிலேருந்து நம்ம பார்க்கும்போது இவ்வளோ அழகான தோட்டம் வந்து சூப்பராக தெரியும். அந்த பிக்சர் தான் நீங்கள் பார்த்தீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து வீட்டுக்கு வந்திருந்தான். அவன் வந்து விளையாடும் போது எடுத்த வீடியோஸ் தான். சாரி, எப்படின்னா இங்கே வந்து இமாஞ்சலி பாட்டி இருக்காங்கள்ல, அதாவது ரூபி பாட்டி நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். பாட்டி வீட்டுக்கு எப்போமாவது பாட்டி வந்து ஒரு கெட் டு கெதர் வைப்பாங்க. அப்போ நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணிட்டு அங்கே சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுவோம். அப்போ பாப்பா வந்திருந்தான். அப்போ எடுத்த வீடியோ இதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜோசப்புக்கு நாங்கள் வீடு பார்க்க போயிருந்தோம் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஒரு நாள் சாம் அப்புறமா ஜோசப் இவாஞ்சலி பாப்பா கிளம்பி போயிட்டு வீடு தேடிட்டு வந்தாங்க. அப்புறமா வீடு கிடச்சிச்சு. நீங்கள் அவங்க சேனலில் போய் பாருங்கள். நம்ம ஹோம் பேஜ்லேயே அவங்களுடைய சேனல் லிங்க் கொடுத்துருக்கேன். புதுசாக இப்போ வீடியோஸ் எல்லாம் போட்டுட்ருக்காங்க ஜோசப் இவாஞ்சலின், போய் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் போயிருந்தேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக நடந்த சம்பவம். எது எப்போ எப்போ நடந்துச்சுன்னு எங்களுக்கு சுத்தமாக எனக்கு ஞாபகம் இல்லை. நானும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மறந்துட்டேன். ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். எனக்கு நாங்கள் அன்றைக்கி வாங்க போயிருந்தது கிட்டத்தட்ட எவ்வளோ ஒரு 1000 ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு வந்தோம் நான் நினைக்கிறேன். 1000 ரூபாவோ 500 ரூபாவோ எனக்கு தெரில. போயிட்டு காய்கறியெல்லாம் வாங்கிட்டு உடனே கிளம்பிட்டோம்.
காய்கறி, பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் அரிசி இல்லை அந்த டைமில், அதனால் அரிசி வாங்க போனோம்.
பழம், அரிசி இல்லை இல்லைங்க.
நாங்கள் அரிசி மூட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு.
ம் ம் ம்
ஏன் நாங்கள் அரிசி மூட்டையை எடுக்கலைன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அரிசி மூட்டை பார்த்தீங்கன்னா வழக்கமாக நாம் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல தான் போய் அரிசி மூட்டை வாங்குவோம். அது லாபமாகவும் இருக்கும். அந்த அரிசி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26 கிலோ கொடுப்பாங்க 1500 ரூபாய்க்கு.
நியூஸ் ரொம்ப தெரியுது, மிஸ் பண்ண மாட்டாங்க.
26 ரூபாய்னா ஒரு கிலோ அரிசி வந்து 57 ரூபா அப்படி விழும். இப்போ நம்ம தனியாக வாங்கினா 60 ரூபா 70 ரூபா அரிசி சொல்கிறாங்கன்னா அது 57 ரூபா வரும். 57 ரூபாய்க்கு அது ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். அந்த அரிசி நம்ம ஊற வச்சு செஞ்சோன்னா நிறைய உபரி வரும், நல்லாயிருக்கும் அது மாதிரி. அதனால் இப்போ என்னால் அரிசி மூட்டை எடுக்க முடியல, கொஞ்சம் டைட்டாக போகிறதுனால லூஸில் அரிசி வாங்கிட்டோம். ஒரு 2 கிலோ வாங்கி அதை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 3 கிலோ வாங்கி யூஸ் பண்ணுறது, 1 கிலோ வாங்குறது, அது மாதிரிலாம் கொஞ்சம் வாங்கி வாங்கி வச்சுருக்கோம். இது இல்லாமல் எங்கள் அம்மா வேறு எனக்கு ஒரு 5 கிலோ அரிசி கொடுத்தாங்க. அவங்க வந்து எப்போனா மொத்தமாக அரிசி வாங்குறாங்கன்னா எனக்கு ஒரு 2 கிலோ 5 கிலோ வாங்கி கொடுப்பாங்க. அது வேறு கொடுத்தாங்க. க்ளோரி என்னென்னா இப்போலாம் போயிட்டு இந்த பொருள்லாம் காட்டுதில்ல, க்ளோரி வந்து எப்படி முன்னேறி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன்னா, இதில் ஒரு பொருள் கூட க்ளோரி வாங்காது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது போச்சுன்னா இது வாங்கலாமா அது வாங்கலாமான்னு. இப்போல்லாம் என்ன பண்ணேன்னா போயிட்டு இதெல்லாம் வீடியோ எடுத்து உங்களுக்கு தான் காட்டி உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த பொருளாக இங்கே இருக்குங்க இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு க்ளோரி அந்த பொருளை வாங்குறதில்ல. நான் தெளிவாக சொல்லிடுறேன். யூடியூப் சேனல்லாம் வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் வாங்குறாங்க அப்படின்னு நினச்சிப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்து ஒரு மவுஸுக்காக நம்மளுக்கு காட்டுறாங்க, இந்த பொருள் இருக்குங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. வாங்குறதும் வாங்காததும் நம்மளோட இது தான், நம்மளோட சொந்த இது தான். இப்போ நான் கூட பார்த்தீங்கன்னா எங்கள் காலேஜில் ஒரு டிபேட் வச்சுருந்தாங்க. இப்போ நீ என்ன மாதிரி அப்போல்லாம் காலேஜில் அப்பப்போ வைப்பாங்க. அப்போ சொன்னாங்க, இந்த விளம்பரம்லாம் காட்டுறாங்களே அவங்களும் ரொம்ப மோசமானவங்க, பொருட்கள்லாம் வாங்கி வாங்கி காட்டி எங்களை வாங்க வச்சு எங்கள் மனசை தூண்டி அப்படிலாம் பண்ணுறாங்க, அதனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீர நல்லா கூட ஒரு டிபேட் வைக்கும்போது க்ளோரிலாம் போயிருந்தா அப்போது யூடியூபர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் அவங்க வாங்க மாட்டாங்க, நம்மளை மட்டும் வாங்க வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைபர்லாம் கேட்பாங்க, சப்ஸ்கிரைபர் அதுனா அவங்க பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்போ இந்த சிகரெட்டுக்கோ அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட சாராயத்துக்கோ அதுக்கெல்லாம் விளம்பரமே இல்லை. இந்த கஞ்சாக்கோ அதெல்லாம் விளம்பரமாக பண்ணுறாங்க, இங்கே கஞ்சா கிடைக்கும் வாங்க அடிங்க பிடிங்கன்னு. நோ, கெட்டு போகிறவன் கெட்டு போயின்னு தான் இருக்கிறான், அது எங்கே இருந்தாலும் தேடி வாங்கிட்டு தான் இருக்கிறான். சாராயத்துக்கெல்லாம் விளம்பரம் கிடையாது. கவர்மெண்ட் வந்து எந்த சாராயத்தையும் ப்ரொமோட் பண்ணல. கவர்மெண்ட் எல்லாமே எல்லா சாராயத்தையும் நீங்கள் பிடிச்சிங்கன்னா குடியை கெடுக்கும் தான் சொல்லிட்டு விற்கிது. பட் அதை பாருங்களேன், சாயந்தரமாக ஈவினிங் போயிட்டு கொஞ்சம் ஒயின் ஷாப் போகிறோமா பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. விளம்பரங்கள் தேவைப்படுதோ இல்லையோ மக்கள் அதை தேடி போயிட்டு தான் இருக்காங்க. அதனால் யூடியூபர்ஸ் காட்டி எங்களை வந்து ரொம்ப டெம்ப்ட் பண்ணி எங்களை வாங்க வச்சுட்டாங்க. அதெல்லாம் வந்து பொய் கதை, அதெல்லாம் நடக்காது. நம்ம வந்து எந்த விஷயத்தையும் பார்த்து நம்ம டெம்ப்ட் ஆக மாட்டோம். நம்ம எந்த விஷயத்தில் டெம்ப்டாக இருக்கிறோமோ அந்த விஷயத்தை யாரும் சொல்லாமல் இருந்தால் கூட நம்ம அதை போய் தேடி வாங்குவோம். அதுதான் உண்மையான மனுஷனோட நிலைமை. இது எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லுங்கள். நான் சொல்கிறது கரெக்டு தானே?
ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொருட்கள் வந்து இப்போ சேல்ஸ் பண்ணுறாங்க. மசாலா தூள், அது மாதிரி நிறைய விஷயங்கள், நெய், ஒரு செக்ஷனே உள்ளே வந்து வச்சுருக்காங்க. ஊறுகாய் நீங்கள் போய் பார்க்கலாம். இந்த மாதாவரம் ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இவ்வளோ ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. ஸ்நாக்ஸ் கடையும் உள்ளேயே வச்சுருக்குறாங்க. நாங்கள் அன்றைக்கி தான் போனோம். நாங்கள் கிட்டத்தட்ட ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் எத்தனை மாதம் ஆகுது?
5 மாதம் இருக்கும்.
5 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா எங்கேயுமே போகிறதில்ல. போனாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய செலவுகள் தான் ஆகுது. தேவையில்லாத வாங்குறதில்ல.
டொனேஷனுக்காக போனோம் ஒரு வாட்டி 5 மாதத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் டொனேஷனும் வரல.
ஆமாம், டொனேஷனுக்காக நாங்கள் போயிருந்தோம். அதுக்கப்புறமா டொனேஷன் வந்து நமக்கு வரல. ஃபுட்டு டொனேஷன் மட்டும் தான் நமக்கு இப்போ வந்துச்சு, நம்ம வந்து கொடுத்தோம். அப்போ அது போய் மளிகை ஜாமான் வாங்கிட்டு நாங்கள் வந்தோம். இந்த வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 மாதம் நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ஒரு சின்ன தொகுப்பாக நாங்கள் உங்களுக்கு வழங்கியிருக்கோம். இது பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக வந்திருக்கிற புது சப்ஸ்கிரைபர்களுக்கெல்லாம் மிக்க நன்றி. ஏன்னா நம்ம வந்து ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று ஓடிச்சு இப்போ இடையில, அதில் வந்து நிறைய புது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க. உங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. இந்த வீடியோஸை பார்த்துட்டு மறக்காமல் லைக் கொடுங்கப்பா, அப்போ தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லியும் வீடியோ போட ரொம்ப ட்ரை பண்ணுறோம், ஆனால் முடியல. நிறைய பேர் ஹெல்த் அப்டேட் வந்து கேட்டுகிட்டே தான் இருக்கீங்க. அதை வந்து நாங்கள் ஒரு தனி வீடியோவாக கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். வாரத்தில் 4 நாள் நான் கோல்டு அது மாதிரி வந்தது, ஃபீவர் வந்தது. அது யானே தெரில. உடம்பு கண்டிஷன் கொஞ்சம்
ப்ளஸ் குளோரிக்கு உடம்பெல்லாம் அலர்ஜி ஆயிடுச்சு. அதுதான் இப்போதைக்கு நிலமை. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறுன்ற பாருங்கள்
வருவான் கடவுளே.
நிலை சரியாக, அதெல்லாம் சரியாகிறதுக்காக பழைய நிலைமைக்கு மாறணுங்க.
இது புண்ணாக தான் இருக்குது.
அதுதான் நான் கூட நினச்சிருந்தேன்னா இந்த வாய்ஸ் ஓவர்லாம் கொஞ்சம் சில உளர்றோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கட் பண்ணி எடுக்க முடியும். இதெல்லாம் நான் ஏன் எடுக்கிறது இல்லை தெரியுமா? நீங்களும் நானும் நேராக உட்காந்து பேசுகிற மாதிரி நீங்கள் அதை ஃபீல் பண்ணணும். அதுதான் நான் வந்து எப்போவுமே ஒரு வீடியோ நான் கன்வெர்ட் பண்ணும்போதும் சரி, ஒரு வீடியோ நாங்கள் பேசும்போதும் சரி, ப்ளஸ் வந்து ஒரு வீடியோ நாங்கள் எடுக்கும் போதும் சரி, நம்ம ரெண்டு பேர் டேரெக்டாக உட்காந்து பேசும்போது நம்ம எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணிலாம் பேச மாட்டோம். மனசில் என்ன தோணுதோ அது பேசுவோம். அதை பிடிச்சது அவங்க எடுத்துப்பாங்க, பிடிக்காத விட்டுருவாங்க.
ஆனால் ஃபில்டர் பண்ணுறவங்க இருக்காங்க, பொய்யா பேசுகிறவங்கள.
பட் நான் சொல்கிறேன் இருக்காங்க இல்லை, அது நம்ம இது கேள்வி இல்லை குளோரியா. நான் ஏன் பண்ணுறதில்ல தான் சொல்கிறேன்.
நாங்கள் ரியல்.
பாய் சொல்லுங்க.
நீங்கள் உண்மையாகவே என்னை நேரில் பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் இருப்பேன், நானும் இப்படி தான் இருப்பேன், குளோரியா இப்படி தான் இருப்பேன்.
பாய் பாய்.
ஆனால் தான் நிறைய பேர் வந்து எங்களை பார்த்தாங்கன்னா இன்னொரு வாட்டி என்கிட்ட பேச மாட்டாங்க.
500ல எவ்வளோ ரூபாய் ஷாப்பிங்? 335 ரூபாய் ஷாப்பிங்.
ஏன்னா மக்களோட மென்டாலிட்டி எப்படின்னா, இப்போ வந்து ஒரிஜினலாக ஒரு கேரக்டர் இருக்குன்னா அவங்க ரியலாக எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க.
பாய் பாய். 34 ரூபாய் 0.60. அதை எடுக்காம இருக்க மாட்டாங்க. பாய் சொல்லுங்க. லைக் பண்ணுங்கப்பா, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பட் ரியலாகவும் ஒரு கேரக்டர் வந்து அப்படியே இருந்துட்டு யூடியூப்பில் அதே மாதிரி இருந்தாங்கன்னா அது வந்து சில சமயம் வந்து அவங்களுக்கு அது இரிட்டேட்டிங்காக இருக்கும்.
பாய் பாய்.
என்னடா இது அப்படியே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நானும் ஆயா உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். எந்த சேனல்னா மிஸ்டர் பீஸ்ட். அந்த சேனலை பார்த்துட்டு எத்தனை 100 பேருக்கு வீடு கொடுத்தாங்களா, 1000 பேருக்கு வீடு கொடுத்தாங்களா, நம்மளுக்கு ஒரு வீடு கொடுக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆயா புலம்பின்னு இருக்கோம். அதாவது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு சேனல், அந்த சேனலை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். முடிஞ்ச டைம் இருந்தால் போய் பாருங்கள், மிஸ்டர் பீஸ்ட் அப்படிங்கிற சேனலை போய் பாருங்கள், அவங்களுக்கு support பண்ணுங்கள்.
அது my favourite சேனல் சொல்லு, க்ளோரியோட சேனல்.
க்ளோரி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அதை பார்த்துட்டு எங்களுக்கு சஜஷன் பண்ணி எங்களுக்கு காட்டுச்சு. நானும் எங்களுக்கும் ஆயாக்கும். நாங்கள் இந்த சேனலை பார்த்து ஒரு 20 நாள் 30 நாள் இருக்கோம். இது வந்து பழைய கிளிப்பிங். இந்த மாதிரி ஒரு 4-5 சேனல் க்ளோரி வச்சுருக்கோம். அந்த மாதிரி சேனல்லாம் பார்த்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் புலம்பிகிட்டு இருப்போம். ஏன்னா அவங்க வந்து நிறைய உதவிகள் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்கிறவங்களாம் போயிட்டு சாப்பாடெலாம் கொடுப்போம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எங்களை காமெடியாக தான் நினச்சிருக்காங்க. எங்களால் முடிஞ்சது அவ்வளோதான். நாங்கள் சமைச்சு எடுத்துன்னு போய் கொடுப்போம், யாருனா கொடுக்க சொன்னால் போய் கொடுப்போம், ட்ரெஸ்ஸஸ்லாம் எடுத்துன்னு போய் கொடுப்போம். நிறைய இப்போ முதியோர் இல்லத்துக்குலாம் இப்போ நாங்கள் சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரமோட் பண்ணுறோம். மக்களுக்கு அதெல்லாம் விரும்புறதில்ல. மக்களோட விருப்பம்லாம் என்னென்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்டர்டைன்மெண்ட் தேவைப்படுது. அந்த என்டர்டைன்மெண்ட் என்கிட்ட இல்லை. என்டர்டைன்மெண்ட் வந்து வேணும்னா நீங்கள் யூடியூப்பில் தேடாதீங்க, டேரெக்டாக இன்ஸ்டாகிராமுக்கு போயிடுங்க. இன்ஸ்டாகிராமுக்கு போனீங்கன்னா நிறைய என்டர்டைன்மெண்ட் இருக்குது. நான் விளையாட்டுக்கு சொல்லல, இதுதான் உண்மையான ரியல். உலகத்தில் இதுதான் நடந்துகிட்ருக்குது. உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப அசுத்தமானவங்களுக்கு தான் பார்த்திங்கன்னா முன்னுரிமை இருக்குது. பட் நம்மளும் முன்னேறணும், நம்ம கூட இருக்கவங்களும் முன்னேறணும், நிறைய பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோன்னா நம்மளை இந்த உலகம் ஜோக்கரை தான் மாற்றுது. அதுதான் இங்கே நடந்துகிட்ருக்குது. அதுதான் நான் இங்கே புலம்பிட்டு இருந்தேன் ஆயா கிட்ட, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ வந்து இந்த கிளிப்பிங்கோட உங்களுக்கு முடிஞ்சிடும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்தாலும் எங்கள் மனசில் இருக்கிற எல்லாத்தையுமே நாங்கள் கொட்டிட்டோம். கிட்டத்தட்ட 1.5 மாதம் 40 நாள் வச்சுங்களேன் நடந்த மொத்த விஷயத்தை நாங்கள் இப்போ கொடுத்துட்டோம். இனிமேல் நீங்கள் பார்க்கறதுலாம் புதுசாக இருக்கும். பாய்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான்.
வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?